சந்தன பெட்டி ஒரு சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. பொழுதும் அசத்தோ அசத்தோ உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல.
சக்கரை கட்டி சந்தன பெட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் மனமாட ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி. ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று நினைத்தேன், அது போல நடித்தாலும் குடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் படைத்தாய இளவாடை வசமாகத்தான். மலராடும் மழை போட்டு மலவீட்டு துளை போட்டு நுழைந்தாய் திருடல் போல் மெதுவாகத்தான். காதல் வரும்போது முகம் எதுக்கு துடியிரு மேலும் உடல் வழக்கு. ஒரு தேவன் வந்து கோபம் வரைக்கும் கட்டிக்கோ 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 கிட்டவா கட்டழகா. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. இடுப்போடு அழகான மணிக்கோடு அசைந்தாடு மணித்தேனே உனக்காக மனம் போடு. இடையோடு இடை சேர இதமான கொடி பேர் பசும்பொன்னை உனை கொஞ்சம் உடம்போடு. சில நாளே தொடலாமா நகத்தாயம் படலாமா நிறமேனி அதை தாக்கமா. சலிக்காமல் சலிக்காமல் அணைத்தாலும் வலிக்காமல் இருந்தாலே தருவேனே இதழோரமா. கொஞ்ச நேரத்தோடும் நான் கவித ஒரு கோபம் வந்து மெல்ல பறிக்க. ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோ கிட்டவா கட்டழகா. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. பொழுதும் அசத்தோ அசத்தோ உன்னுடைய நினப்பு. அடங்கோ அடங்கோ.
என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல. சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. அம்மா
வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம். மங்களம் உண்டாகட்டும். அழகா இருக்கிறீங்க.
ஆமாம்மா, முப்பது கிலோ எத்தனை அழகா தான் இருப்பேன்.
ஏய், ஏத்து பேசக்கூடாது.
ஓ ஜெயம்மா,
என்னமோ நான் வர்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன். என்ன
என்ன ஒண்ணுமே சொல்லலையே, நான் பாட்டுக்கு வாயை மின்னுக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான்.
ஆத்தாடி புறாடு புறாடு பொய் புரட்டு பித்தலாட்டம்.
இல்ல, இப்ப நான் வரும்பொழுது ஏதோ சொல்லிட்டு இருந்தேன்.
என்ன சொன்னேன்? என்னை பத்தி விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
வள்ளியம்மா அவர்கள் என்னை பார்த்து பயப்படுவாங்க.
உங்களை சொல்லலையே, வள்ளியம்மாவை பார்த்து நான் கிடு கிடுன்னு ஆடுவேன்னு சொன்னேன்.
ஓ, எங்க அம்மா வச்சிருந்தீங்களா?
உங்க அம்மா தான். ஆத்தி
அப்ப எங்க அம்மாவுக்கே நீங்க பயப்பட மாட்டீங்க. எங்க அம்மா யாரும் தெரிஞ்சு நீங்க பயப்பட மாட்டீங்க.
உங்க அம்மா தெரியுமே எனக்கு.
தெரியும், ஆனா பயப்பட மாட்டீங்க.
பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன்.
எனக்கு பயப்பட மாட்டீங்க.
நாடகம் ஏன் நாடகம்னா அம்மா சித்தியை ஏற்று பேசினாக்கா அப்படித்தான் உருட்டிடுவேன்.
நான் வச்சதே சட்டம், நான் வச்சதே சட்டம்.
நான் வச்சதுதான் சட்டம். சம்பளம் வேண்டுமா வேண்டாமா யோசனை பண்ணிக்கணும். ஆஹ்
நான் இருந்தா தான் நாடகம்.
அத்தியலா தம்பே மணிகண்டா
தெரியுமா தெரியாது?
சொல்லுத்தா, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் ஏற்கனவே.
சொன்னியாப்பா என்னை பத்தி?
ஏய், பேச்சே குறை.
நீ அடங்குடா.
என்னடி ஏத்து ஏத்து பேசுற?
என்னடியா
என்னடி என்னடி இப்ப நீ எனக்கு தோழிடி.
என்ன? ஆமா, சரி
விடிஞ்சாதான் மத்ததெல்லாம்.
அப்படி கேளு என் தெய்வமே.
சரி சரி. மதினி முறை வேணும் இல்லையா?
மதினி எப்படி மதினி?
ஆமா, உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நான் மதினி மதி நாத்துனா.
நான் உனக்கு எப்படி?
உங்க அண்ணன் என்கிட்ட ஏத்துனா
ஏய், அடக்க ஒடுக்கமா பேசணும்.
அடக்கம்னா சுடுகாட்டுல போய் பார்க்க வேண்டியதானே.
பெண்களாக பிறந்துட்டோம் அப்படின்னாலே அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்.
ஆமா ஆமா.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்
அத பெண்ணுகிட்ட சொல்லுங்க.
ரொம்ப அழகா இருக்கிற அகத்தின் அழகு.
ஆமா, முகத்துல தெரியுமா?
எங்க அண்ணனை காதலிக்கிற, எங்க அண்ணனை காதலிக்கிறேன்னு சொல்ற.
ஆமா ஆமா, ஏழு பேர்த்தையுமே தான் காதலிக்கிறேன்.
ஏழு அண்ணன் இருக்கிறாங்களே, எந்த அண்ணனை? ஏய், யாரா ஒருத்தவங்கள தான் காதலிக்க.
அப்படிலாம் சட்டம் கிடையாது. ஆம்பளை மட்டும் நாற்பத்தஞ்சு வப்பாட்டி வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்கிக்கலாம்.
யாரா ஒருத்தவர் அதிகம். ஆண்கள் ஆயிரம் தவறு செய்தாலும் அது வெளியே தெரியாது.
நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு தவறு செஞ்சு நம்ம பேரை காப்பாத்தணும்.
பெண்கள் நம்ம தான் மனக்கட்டுப்பாட்டுடன் இருக்கணும்.
நம்ம மனக்கட்டுப்பாடு இருந்தோம்னா அவங்க கட்டை அவுத்துக்கிட்டு கிளம்பிடுவாங்க.
என்ன அவங்க சேர்த்து சொல்ற?
அந்த ஆமா
பேசி தொலை போ.
தொலைஞ்சுவோ, என்ன பண்றது? நாடகத்து இந்த காசை வாங்குறதுக்குள்ள நம்ம
ஆமா.
அடியே ராதா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
என்ன தோழி என்ன
நானும் ஒருத்தரை ரொம்ப நாளா காதலிக்கிறேன். ம் ம் அவர் யார் தெரியுமா?
சித்திர சொல்லவே மாட்டேங்க. ஐயா யாரு?
கேட்டோன்னே சொல்றேன், நான் என்ன உன்ன மாதிரி மானம் கெட்டவளா?
மானம் கெட்டாத்தான் மழை வரும், ஞாபகத்தை வச்சுக்கணும்.
அதெல்லாம் இருக்கட்டும், உடனே சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சுதான் சொல்லுவேன்.
ம் வேற?
சரி, நம்ம எல்லாம் காவலுக்கு போறோம்ல, யார் யார் போறோம்?
ம் ஆபா, உங்க அண்ணன் நானு நீங்க எல்லாரும் சேர்ந்து எல்லாருமே போறோம்.
ம் ம் எல்லாருமே சேர்ந்து போறோமா? அண்ணன் வர்றாரு, அதனால நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா?
ஆமா, இருக்க முடியாது.
ஏன்னா அதை செய்யாத இதை செய்யாதன்னு ஏதோ நோய் நோய் சொல்லிட்டு இருந்தாருன்னா அப்படி நீ நினைக்கிறியா?
கொஞ்சம் சொல்ல மாட்டாரு உங்க அண்ணன் ரொம்ப.
அப்படி கிடையாது. எங்க அண்ணன் அப்படி என்ன வளர்க்கல.
ஆமா
தோளுக்கு மேல வளர்ந்தாலே தோழன் அப்படிமா.
ஆமா.
நாங்க ஒரு தோழன் மாதிரிதான் அண்ணன் என்ன வளர்த்துருக்கிறார்.
அப்ப காலுக்கு கீழே விழுந்தா காலான்னு சொல்லுவாரு.
ஏய், அடக்கொடுக்கமா பேசு. வந்ததுல இருந்து உன் பேச்சு சரியில்லையே.
அது
பதிலுக்கு பேசிக்கிட்டு இருக்க. ஏன்னா நான் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு போயிடும்.
அப்படி சொல்ல முடியாது. நீங்க பெரிய ஜில்லா கலெக்டர் உத்தியோகம் பாக்குறீங்க.
சரியா? ஏய்,
அவங்க சொன்னோன்னா ஆமா சாமி ஆமா சாமின்னு போடுவாங்களோ?
இப்படி எல்லாம் பேசுறீன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் உத்தியோகம். நாலு பீத்த குடிச்சைக்கு தலைவி எம்பிட்டு சவடால் பாருங்க.
அடக்கொடுக்கமா.
போட்டிருக்கிறத ஊரா அம்புட்டும் கவுறீங்க. புது மந்திரத்துல நான் வாங்கி கொடுத்தேன்.
ஏய், ஆனா கவரிங்னு கூட சொல்ல நான் ஒத்துக்கிறேன். நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லாத, பிச்சு போடுவேன்.
ம் ம் ம்
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க கொடு. ஏய், என்னடி நான் தானடி தொட்டேன், நீ கூட.
ஒரு மாதிரியா இருக்கும். கைய பிடிச்ச.
ஏய், உன்னை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா, அது கருப்பா இருக்குமா?
காதல்னு வந்துட்டா மனசு எப்படி இருக்கும்?
எப்படிவா இருக்கும்? என்ன கொசு முக்கிது காதல்னு சொன்ன உடனே போங்கிட்டு.
கருப்பா இருக்கு, கருப்பா இருக்காது.
ம்
அண்ணா, இந்த மைக்கை ஏத்திட்டு அதை அமர்த்தி போடு.
அண்ணே, இதை இதை ஆஃப் பண்ணிட்டு இதை ஏத்துங்க.
இல்ல, இதை நல்லா ஏத்திட்டு அதை அமர்த்தி போடு.
உனக்கு காலையில அக்னி காளியா காக்கிட்ட சொல்லி காசு வேணுமா வேண்டாமா? உருப்படியா சொல்லிடு.
ஹலோ ஹலோ,
இதை இதை ஆஃப் பண்ணிட்டு இதை ஏத்துறி என் தங்க குட்டி.
இதுல எக்கோ வச்சுட்டு அதுல வந்து எடுத்து வச்சு விட்டுருங்க.
இதை எடுத்து வச்சீங்கன்னா நான் மண்டையை போட்டுருவேன், அப்புறம் உனக்கு காசு கிடைக்காது.
ஐ ஜாலி.
ம்
இவன் எப்ப எப்ப காத்துக்கிட்டு இருக்கியான்.
ஹலோ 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 ஹலோ,
அடே சரவணகுமார், உன்னைய கொல்லாம நான் போக மாட்டேன்டா.
வேண்டாடா சவுண்ட் கேட்காத.
காதல் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆப்பா, உருண்டையா கருப்பா இருக்குமா?
லைட்டா எக்கோ வைங்க.
ஏய், அந்த கம்பு விழ விழுகுதுனே,
ஹலோ
ஹலோ, ஏத்துக்கணும், எக்கோ ஏத்துக்கணும்.
இங்கிட்டு இழுத்து விடுனே.
ஏத்தி வைங்க, என்ன குறைக்காதீங்க.
ஹலோ ஹலோ,
கயற இல்லனே.
ஹலோ,
ஏய், நல்லா தானே இருக்கு ஒளிபெருக்கி.
செக் பண்ணி பார்த்தேன், தொண்டை நல்லா இருக்காங்க.
அம்மாடி அம்மாடி,
நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா,
ஐயோடி ஐயோடி.
உருகி வந்து முத்தம் கேட்கவா.
இந்த பாட்டு உனக்கு தெரியும்,
தெரியும், என்ன பாட்டை எழுதினவளே நான் தானே.
நான் பாட. கண்ணை காட்டு போதும்
நிழலாக நானும் வாரே,
என்ன வேணும் கேளு,
குறையாம நானும் தாரே. இந்த பாட்டு நான் எழுதினவதான்.
சிங்கம்டா.
சிங்கம்
கருவ காட்டு கருவாயா,
மூதேவி காலம் எல்லாம் வருவாயா.
வந்து தொலைகிறேன்.
முத்தம் கொடுக்கும் திருவாயா.
சத்தியம் முடிச்சவன நேரம் எல்லாம் இதுக்கு இப்படி அலைவாயா.
ஏய், இவ்வளவு பேசக்கூடாது.
பாட்டு தெரியுமே, வைப்பேனே.
ஸ்வரம் தெரியுமா? சானி சரி சானி
ஆ சொரம் சொரம்
சாரி சகமகரி
ஆ சொரம் ஒமிக்கிறேன் சொரம்.
சொன்னான். வேற மொழியில பாடுவீங்களா?
பாடுவேனே.
மலையாளம் அறியுமோ?
ஆ அறியும் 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 அறியும், குறைச்சு குறைச்சு அறியும்.
அறியும், குறைச்சு குறைச்சு அறியும். ஆஹ் தெலுங்கு?
செப்பண்டி தாதா.
ஏய், தெலுங்கு தெலுங்கு பாடுறது தெரியுமா?
ஆ பாடு.
ராரா
சரசுக்குராரா சரசுக்குராரா
ராரா. ஏய், ஓயாமையா சரசக்கு வரும். அடுத்து என்ன வரும்?
பிராண மே மேதிரா ஏழு தோவாதடா ஓதடா ஓதடா ராரா.
ம்,
இந்த மெண்டல் கிட்ட முதல் நாடகம் கொடுத்தவன் வெட்டணும்டா.
பாட்டுமா
அழகா நைவா பாரு.
நைவ பிராணமே நீதிரா பிராணமே நீருடா ஏழு கோராதரா ஏழு கோராதரா.
நீரிட பாடி பாருங்கம்மா.
உனக்கு தெலுங்கு வரல, விட்டுருவோம்.
வேற பாரு. ம் பாரு
ஹிந்தி தெரியுமா? துஜே தேகா தோ யே ஜானா சனம்.
வாரே
என்ன நோத்தனமான்னு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்க?
உனக்கு பாடுற, ஆனா அந்த வார்த்தைகள் புரிய மாட்டேங்குது.
ம் வார்த்தைகள் தவறாவது நல்லா.
நல்லா கவனிக்கணும்.
அம்மா, இந்த இருவரது தூஜே இந்த இந்தி பாடலை பாராட்டி நம்ம சம்பகுளம் கண்டெடுத்த சண்முகராச அடியார் அவர்கள் இருவருக்கும் தலா இருபத்தைந்து இருபத்தைந்து சேர்த்து அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
எங்களுக்கு அன்பளிப்படுத்துற என் இதய தெய்வத்துக்கு,
ஏ இதே தெய்வமா
இதே தெய்வம்னா செத்த சாமடி லூசு.
அன்பு தெய்வத்துக்கு.
ஏன்னா மக்கள் அன்பளிப்பு கொடுத்துடலாம்.
ஆமா,
ஒரு கலைஞருடைய கையில இருந்து அன்பளிப்பு வாங்குறது மிகப்பெரிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அன்பு மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அன்பு வீட்டுக்காரவர்களுக்கு மனமான
ஏய், வீட்டுக்காரர் தான் இருக்காரு.
அவங்க வீட்டுலதான் குடியிருக்கு அந்த புள்ள.
அவங்க வீட்டுல குடியிருக்கிறேன்னு வார்த்தை கருத்து.
ஏன் வார்த்தை வார்த்தையை கவனி, வார்த்தையை நல்லா கவனிக்கணும்.
சரிங்கம்மா.
துஜே தேகா தோ யே ஜானா சனம், प्यार होता है दीवाना सनम.
தூஜே தே சாத்தா ஏ ஓ தா
ஏய் என்னடி, அடுத்த வரிய கூட நீ பாடு, நான் முத வரிய பாரு.
வேற மாதிரி
துஜே தேகா தோ யே ஜானா சனம்.
பிராயிங் ஓ தா சேனே.
ஏ
ஆத்தாடி நாடகத்தை கெடுத்து விட்டாரு சண்டாளி.
நாக்கு வலிக்கலம்மா, நானு வராதுமா, வேண்டாம், போயிருவோம்மா.
அது வேணாம், நம்மதுக்கே போயிருவோம் சரியா?
ஆ எப்படி இருக்கும்?
காதல் வந்துரும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா?
நல்லா.